இவங்கெல்லாம் என்ன Gift கொடுக்கலாம் தெரியுமா? இந்த லவர்ஸ் டேக்கு இவங்க கொடுக்கக்கூடிய Gift என்னவா இருக்கணும் அப்படின்னா, பொதுவாக வந்து மிதுனத்துல பிறந்தவங்க மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து காமெடியா தன்னை கூட வந்து ஒரு இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நாவடக்கம் அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடத்துல ஏதாவது ஒன்று பேசிடுவாங்க. என்னன்னா ரொம்ப பிடிச்சிட்டாங்க, புடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரி பார்த்துக்கவே முடியாது. கேரிங், பேம்பரிங், வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டாங்க. நான் இந்த பொண்ணு அப்படி லவ் பண்ணேன், இதுக்கு முன்னாடி இது நடந்துச்சு, இந்த இடத்துல எனக்கு இது பிரேக்கப் ஆச்சு, இதெல்லாம் வந்து இப்ப இருக்க பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. காதல் மற்றும் குடும்ப சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது மேம்?
ம் நிச்சயமா. அதாவது பொதுவாகவே வந்து ரொம்ப சூப்பரான ஆட்கள்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளே வந்து மிதுன ராசிக்காரவங்க தான். புத்திசாலித்தனம், அறிவாளி, எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணக்கூடிய நபர்கள். கால்குலேட்டிவும் இவங்க தான், ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்க. என்னோட இதுவே பார்த்தீங்க அப்படின்னா தெரியுமே, ரெட்டைத்தன்மையாக இருப்பாங்க.
ம்.
இயல்பாகவே வந்து இந்த குழந்தைத்தனம், கலாட்டா பண்ணுறது, காமெடி பண்ணுறது, சிரிக்க வைக்கிறது, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஆள் வந்து மிதுனத்துல பிறந்தவங்க தான்.
ம்.
யாராவது ஒரு பொண்ணு வந்து கோவமாவே இருக்கு, அந்த பொண்ணை பார்த்து சிரிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா, இவங்க கூட இருந்தால் நான் ஹாப்பியாக இருக்கேன், சிரிச்சுட்டே இருக்கேன், இவனுக்கு மனசுல கவலையே இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்களாம் எவ்வளோ பிடிக்கும். பொதுவாக வந்து மிதுனத்துல பிறந்தவங்க மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து காமெடியாக தன்னை கூட வந்து ஒரு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு குழந்தைய வளர்க்குறாங்க, குழந்தை வந்து அழுந்துட்டே இருக்கு, தன்னை வந்து காமெடி பீஸ் மாதிரி மாத்திப்பாரு.
ஆமா.
குதிரையா ஏறி உட்காரு, என் குழந்தை ஹாப்பியா இருக்கு. அந்த மாதிரி இந்த மிதுனத்துல பிறந்தவங்கலாம் வந்து ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ். ஸோ இவங்களால வந்து புத்திசாலித்தனமாகவும் இருக்க முடியும், ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல ஒருத்தவங்க பிடிச்சிருச்சு அப்படின்னா இறங்கி போய் அவங்களுக்காக அவ்வளோ தூரம் என்ன முடியுமோ தன்னுடைய நிலையை தாண்டி உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்றதுக்கு ஒரு வார்த்தை வேணும்ல, அந்த வார்த்தை சொல்ற அளவுக்கு கூட ஆட்கள் யாருன்னா மிதுனத்துல பிறந்தவங்க.
நிச்சயமா.
அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா ஆழ்கடல் அன்பு தான்.
ம்.
இவங்க தான் வந்து இவங்களை லேசியா மட்டும் நீங்க எடை போட்டீங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ரெண்டு விதமான குணாதிசயங்கள் இருக்கும்ல. பொதுவா வந்து அறிவாளியா இருப்பாங்க, திறமசாலியா இருப்பாங்க, டிடெக்டிவா இருப்பாங்க, தேடல் அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள். அதிகமா தேடல் இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும்? ஓவர் திங்கிங் அதிகமா இருக்குமா? ஸோ ஒரு சின்ன விஷயம் தான், ஒண்ணுமே இல்லை, உட்காந்து பேசினா சரியாகக்கூடிய விஷயம். ஒரு மனசுக்குள்ள போட்டு ஒரு குழப்பம் வந்தது அப்படின்னா நிலையற்ற தன்மைக்கு போறவங்களும் இவங்க தான். ஆழ்கடல் அன்புன்னு சொன்னேன், தேவதாசும் இவங்க தான். தேவையில்லாத விஷயங்கள்ல போயிட்டு இது இல்லைன்னா இன்னொன்னு போப்பா அப்படின்னு கடந்து போகக்கூடிய ஆளும் இவங்க தான்.
கட் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஆ.
அது சொல்லுவாங்களே, த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா அப்படின்னு கடந்து போகக்கூடிய ஆட்களும் உங்கள்கிட்ட உண்டு. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு, அதுக்காகவே என்னோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சு வாழ்றேன், என்னோட காதல் மறக்க முடியாத காதல், தேவதாசா வாழக்கூடிய அவர்களும் இதுல இருக்காங்க. ஸோ ரெண்டு விதமான ஆட்களுமே எல்லா ராசிக்கு இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் அந்த ரெண்டு விதமான ஆட்கள் உண்டு.
ஸோ புதன் வந்து அவங்களை எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்களோ அதை பொறுத்து. ஏன்னா இதனுடைய சிம்பிளை பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மையான நிலை இருக்கக்கூடிய ஆண் பெண் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். அலிகிரகம்னு பேர். பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் அலிகிரகம்னு பேர்.
ம்.
ஸோ இவ்வளோ நிலைகள் இருக்கும்போது இவங்களுடைய ராசிலேயே வந்து குரு உட்காந்துருக்காரு. குரு வந்து இருக்கிற இடத்த கெடுப்பார்னு வேற ஒரு விஷயம் உண்டு இல்லையா? குரு இருக்கிறது ஒரு பக்கம் நல்லது அப்படின்னாலும் ஒரு பக்கம் கெடுமை கெடுதல் செய்யக்கூடிய ஒரு நபரா இருக்காரு அப்படின்னப்போ இவங்களோட மூன்றாம் இடத்துல கேது இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம், அதாவது ஒன்பதாம் இடமா இருக்கட்டும், நமக்கு வந்து சூரியன் செவ்வாய், அடுத்து அப்படியே டிரான்சிஸ்ட் ஆகி ஒவ்வொரு கிரகமும் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கும்பத்துல ஆல்ரெடி புதன் சுக்கிரன் ராகு இருக்காங்க. கூடவே சேர்ந்து இவங்களும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு கிரகம் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி சனி மீனத்துல இருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் வச்சுதான் இவங்களுடைய கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக வந்து புத்திசாலித்தனமா பேசக்கூடிய ஆள்கள் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. நான் சொல்லுவேன் பொதுவாகவே வந்து ஒருத்தர் ஒருத்தர் இணை இணைப்பா ஈர்ப்பா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடமா வரும். உங்களோட துலாம் வீடு தான் இவங்களுக்கு வந்து அஞ்சாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட வீடை வரும். அப்ப அப்ப அந்த சுக்கிரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி ஈர்ப்பு, பேசியே கரெக்ட் பண்ணிட்டாங்க. எப்படி கரெக்ட் பண்றாங்கன்னு தெரியல. எனக்கு லவ் பண்ணும்போது மணிக்கணக்காக உட்காந்து பேசுவாங்க, நாலு நேரம் பார்க்க முடியாம படங்கள்லாம் பார்த்துருப்போம்ல, லவர்ஸ் பேசுவாங்க.
<laughs>
ஒரு பாட்டு கூட மம்முட்டி சார் வந்து ஒரு படத்துல முந்தி ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு விஷயம்.
மணிக்கணக்கில். ம்.
நைட்டு ஆரம்பிப்பாங்க, மறுநாள் நைட்டு ஃபுல்லாக முடிஞ்சு மறுநாள் விடிஞ்சு விடிஞ்சு பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னே தெரியாது. அது மாதிரி பேசக்கூடிய நபர்கள், பேசி பேசி காதலிக்கிற நபர்கள். எனக்கு மனசுல எதையும் வச்சுக்க தெரியாது, நான் அப்புறம் ஓப்பன் புக்காக இருக்கேன், நான் பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம் வந்து மிதுனத்துல பிறந்தவங்க. ஸோ இவங்களோட ஐந்தாம் இடமே சுக்கிரனா இருக்கிறதுனால என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா, எனக்கு பிடிச்சிருச்சு, நான் உடனே ஓப்பன் புக்காக இருக்கேன், பேசுறேன், இமீடியட். எதையும் வந்து பொறுமை நிதானம்ன்றதெல்லாம் இல்லை, அடுத்தடுத்து ரியாக்ட் பண்ணிடுவாங்க. பொறுமை நிதானமாலாம் பார்த்து யோசிச்சு பேசுவோமா, எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு ஓகேயா ஓகே அப்புறம் நாளைக்கு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலான்ற அளவுக்கு எல்லாமே வேகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. ஈர்ப்பு நிலைன்றது ரொம்ப அழகா இருக்கும். இவங்க பேசுறதும் அவங்க ஆடுறதும் படம் பார்த்துருப்போம்ல, தில்லானா தில்லானா மோகனாம்பாள்னு ஒரு படம் இருக்கும், தில்லானா மோகனாம்பாள்.
ஆமா. ஆ.
இவர் வாசிக்கிறதும் அந்த அம்மா ஆடுறதுன்னு ஒரு கனெக்டர் வர மாதிரி இந்த புதன்ன்றது பேசக்கூடிய ஒரு ஆள், அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள், சுக்கிரன்றது அதை ஈர்க்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். துலாத்துக்கும் அதே மாதிரி மிதுனத்துக்கும். அதுல மிதுனத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனை ஈர்க்கக்கூடிய நிலை.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போய் உட்காந்து கும்பத்துல உட்காந்துருக்காங்க.
ம்.
அப்ப அவங்களுடைய ராசியை வேற பார்க்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டு. இப்ப டெஃபினட்டா என்னாச்சு, சக்சஸ் தான், அதுல எதுவும் மாற்றமே கிடையாது.
கண்டிப்பா.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நாவடக்கம் அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடத்துல ஏதாவது ஒன்று பேசிடுவாங்க. என்னன்னா முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் பேசி சண்டை போடுறதெல்லாம் நமக்கு இருந்திருக்கும். கொஞ்சம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இவங்க என்னன்னா அந்த அன்பு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆழ்கடல் அன்புன்னு சொன்னப்போ ரொம்ப ரொம்ப பொசசிவாக மாறிடுவாங்க.
ம், ம்.
அந்த பொசசிவாக மாறி, ஏன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் விளிம்புல இருக்கு, ராகு இருக்காரு. தவளை தன் வாயால் கெடுன்ற மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சூரியன் கூட விளிம்புல வேற இருக்கா, ராகு வேற இருக்காரு. ஆல்ரெடி சதய நட்சத்திரத்துல வேற போயிட்டு இருக்காரு. பல பேருக்கு வந்து காதல் சக்சஸ் ஆகக்கூடிய நிலையும் உண்டு. இவங்களே இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை உருவாக்கிக்குவாங்க. நீ இப்படிலாம் பண்ணதானே, நான் அன்பு வச்சுட்டேன், நீ ஏன் அவங்க கூட இப்படி பேசுன, என்னோட ஐடி எடுத்து பார்த்தேன், இது எதுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்க, உன்னோட இன்ஸ்டாகிராமில் எதுக்கு இவங்களாம் வந்து ஓகே, அவங்களுக்குலாம் ஏன் நீ பேசுகிற, ஏன் பேசுன, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக வந்து பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம், எதுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்த, எதுக்கு ஃபாலோ பண்ண? ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் இவங்க கொஞ்சம் அந்த அன்பு தாங்க, அன்பு தான் சந்தோஷம். அதுவே அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சாகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களுடைய வார்த்தைகள் வந்து மணிக்கணக்காக பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அது ஏன் கூட மட்டும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு பொசசிவ் ஃபீல் ஆகும். ப்ராப்ளம் கிரியேட் பண்ணக்கூடிய நபர்களும் இவங்க தான். ஸோ இதை மட்டும் இவங்க பார்த்துட்டு தேவையில்லாத பஞ்சாயத்து உருவாக்கம் இருந்தால் போதுமானது. இன்னொன்று, இறங்கிட்டு யோசிக்கக்கூடாது.
ம்.
இறங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கலாம். இறங்குனதுக்கப்புறம் முன்ன பின்ன போனாங்க அப்படின்னா, ஏன்னா இவங்க வந்து கடைசி நிமிஷத்துக்கு கூட வார்த்தைகளை மாற்றி பேசக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த டைம் பீரியட்ல இது எனக்கான பொருள், நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், நீ எனக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இவங்க போயிட்டாங்க அப்படின்னா சூப்பர். இந்த கடைசி நிமிஷத்துல கலாட்டா பண்ணுறதெல்லாம் நம்ம ஆளுக்கு தான். அதனால கொஞ்சம் வந்து ஏன்னா புத்தி ஒன்று சொல்லும், மனம் ஒன்று சொல்லும், எதை கேட்குன்னு தெரியாது. ஆனால் இந்த ரெண்டு பேரும் இங்கே கூட உட்காந்துருக்காங்க. நீ என்னை விட்டு போயிடுவியா, நீ உன் கூட பேசும்போது மட்டும் நான் தேவை, இப்போ மட்டும் நீ என்னை கழட்டி விட்டுருவியான்ற அளவுக்கு அடித்து வேலை பார்க்கக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. உண்மையிலேயே அன்பு கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அடிபணிஞ்சிருவாங்க.
உண்மை.
ரொம்ப பிடிச்சிட்டாங்க, புடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரி பார்த்துக்கவே முடியாது. கேரிங், பேம்பரிங், அவங்களுக்காகவே அவ்வளோ அழகாக டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. மிதுனத்தில் லக்னமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களா இருக்காங்கன்னா அவ்வளோ தூரம் டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த சந்தோஷமான நிகழ்வு அப்படிங்கிறத திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஆளுங்களாம் இவங்க தான். கற்பனையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ரொம்ப ஆழ்கடல் அன்புன்றப்போ அந்த டிடெக்டிவாக போய் வேலை பார்க்குறது மட்டும் வேணான்றதை இவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டா போதுமானது. ஸோ இவங்களுக்கும் நீண்ட நாள் காதல் கூட கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து பேசி பிரச்சனையை தவிர்க்கிறதும், அன்பு அளவோட வைங்க. பற்று வைக்கிறது வேறு, அன்பு வைக்கிறது வேறு. பற்று நிலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா பாதிப்படைவீங்க. அன்பு நிலையில் இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கலாம். இதில் இன்னொன்று வந்து என்ன தெரியுங்களா, வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டாங்க. நான் இந்த பொண்ணை அப்படி லவ் பண்ணேன், இதுக்கு முன்னாடி இது நடந்துச்சு, இந்த இடத்துல எனக்கு இது பிரேக்கப் ஆச்சு, இதெல்லாம் வந்து இப்போ இருக்க பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க. எல்லாத்தையும் வந்து ஒப்பிச்சிருவாங்க. அப்புறம் அங்கேயே பஞ்சாயத்துக்கு வாயில வச்சுட்டாங்களா, தன் வாய
ஏன் வந்தது, எதுக்காக வந்ததுன்னு ஒரு பிரச்சனை ஒண்ணு கிரியேட் ஆகும்.
இவங்க இவங்க எல்லாம் பண்ணிடலாம், நான் ஓப்பன் புக்கா இருக்கேன்ற பேர்ல எல்லாத்தையும் சொல்லிடுறேன்ற பேர்ல சொல்லிடுவாங்க.
ம்.
அப்புறமா இதே மிஸ்டேக்ஸ் அவங்க ஏதாவது ஒரு இடத்துல சின்னதா பண்ணும்போது அது பெருசா பிரச்சனையாகும். இதெல்லாம் வந்து முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டும், புதிய பக்கங்கள் புதிய பாதைகள் அப்படிங்கிறத அவங்க கொண்டு போனா நல்லா இருக்கும். இவங்கெல்லாம் என்ன Gift கொடுக்கலாம் தெரியுமா இந்த லவர்ஸ் டேக்கு? இவங்க கொடுக்கக்கூடிய Gift என்னவா இருக்கணும் அப்படின்னா, புத்தகங்கள் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் தான் மிதுனத்துல பிறந்தவங்க. புத்தகங்கள் ரொம்ப பிடிக்கும், நிறைய கவிதைகள் பிடிக்கும், கதைகள் பிடிக்கும், ஆசை ஆசையா வந்து நிச்சயமா ஒன்றும் இல்லைங்க, ஒன்று புக்கு வாங்கி கொடுங்க, இல்லையா கிஃப்டா வந்து செடி இருக்கும்ல, மறக்கவே முடியாத மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ரோஸ் செடியவே கொண்டு போய் கொடுங்களேன்.
பொய்ட்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு ஆ. ம்.
இந்த லவ் வந்து பயங்கரமா இருக்கும், மறக்கவே முடியாத அளவுக்கான ஒரு நிலைகளா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அந்த கனெக்டர் இருக்கும். புதன்னாலே வந்து அந்த புத்தகத்துக்கும் அறிவு தேடல் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ அவங்க தேடக்கூடிய ஒரு ஆற்றல் ஏதோ ஒரு புத்தகத்துல ஒரு வடிவமைக்கக்கூடிய நிலையா இருந்தாலும் சரி, இவங்க விரும்புற விஷயத்த எழுதி கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
காதல கூட சரி, நீ அழகா கவிதை எழுத வர்ணிச்சு கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கிரீட்டிங் கார்டுன்றதை விட நம்ம எழுதி கொடுக்கறது, கையால் எழுதி கொடுக்கறது எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு நிலைகள்னு சொல்லலாம். இந்த மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த தான் தான்ற எண்ணம் மட்டும் எங்கேயுமே வேண்டாம் அப்படிங்கிறதையும் டிடெக்டிவ்ன்றதையும் நீங்க தூக்கி, நீங்க டிடெக்டிவாகவே இருங்க, அப்படி தூக்கி ஓரம் கட்டிட்டு நான் வெறுமைன்ற நிலையில போனீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களோட லவ் சக்ஸஸ்.
Okay ma'am. இப்போ இவங்க ப்ரொபோஸ் பண்ண போறாங்களா? இவங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கும் மேம்? இவங்க என்ன உடை அணிஞ்சு என்ன கலர்ல அணிஞ்சிட்டு போனா கரெக்டா இருக்கும்?
ஒரு ஆண் பெண் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் தான் இந்த ராசியே இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த ப-, பசங்கனாலே நம்ம என்ன சொல்லுவோம், அஹ் காதலர் தினம் அப்படின்றப்போ நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, முந்தையெல்லாம் நம்ம பேசுவோம், கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டால் ஓகே ஆயிருக்கு, ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ஒவ்வொரு கலர்ஸ் இருக்க மாதிரி இவங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைத்தனமா இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்கள்.
எஸ்.
அதனால தான் இவங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
So green colour dress wear பண்ணுறதும் சரி, அதே மாதிரி ஒயிட், இவங்கெல்லாம் வந்து அதை அந்த சம்மந்தப்பட்ட பொருளாக இருக்கட்டும், கிஃப்ட்லேயே வந்து க்ரீன் கலர் நீங்கள் கவர் போட்டு கொடுத்தாலும் சரி, க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டாலும் சரி, அந்த மாதிரி வெள்ளை கலர்லேயும் கலந்த மாதிரி ஒரு பூ வாங்கி கொடுத்தாலும் சரி, அது ஒரு ஒயிட் கலராக இருக்கட்டும், க்ரீன் கலராக ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை டெஃபினட்டாக கிடைக்கும். ஏன்னா புதன் தான் க்ரீன், ஒயிட்டு தான் உங்களுக்கு சுக்கிரன், ரெண்டும் சேர்ந்து போய் உட்காந்து பார்க்குறாங்க, சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ பாக்கியம் கிடைக்க போகிறது, ஸோ ஒன்றுமே பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த டைம் பீரியட்ல இவங்க அதை கொடுக்கும்போது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ப்ரெசன்டபுளான ஒரு மொமெண்ட்னு இருக்குல்ல, வண்ணமயமா இருக்கக்கூடிய இடத்துல நம்ம உட்காந்தா நம்மளே அறியாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கா, அதே மாதிரி இவங்க அந்த மாதிரி கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி செடி கொடுக்க சொல்லியிருக்கேன், அதே மாதிரி புத்தகங்கள் கொடுக்க சொன்னேன். அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கலர்ஸில் காஸ்டியூம்ஸ் கொடுக்குறது, பெர்ஃப்யூம் பிடிக்கிறது வாங்கி கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். இவங்க வாங்கி கொடுத்தாலும் சரி, இவங்க போட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் கிஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக அழகா விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.